சாத்தானை வணங்குகிறவர்கள் சாத்தானின் சுபாவ குணங்களை வெளிப்படுத்துகிறார்கள். சாத்தானின் சுபாவ குணங்கள் பொய்யே, அநியாயம், அக்கிரமம், சதி, வஞ்சனை, கொலை, கொள்ளை, வெறுப்பு, விரோதம், வைராக்கியம், கோபம், அழிஞ்சாட்டம், அக்கிரமம், கலவரம் ஆகிய செயல்கள் அனைத்தும் அந்தகாரத்தின் செயல்களாக இருக்கிறது. இந்த அந்தகாரத்தின் செயல்களுக்கு அதிபதி சாத்தானானவன். அனைத்து தீமைகளும் சாத்தானிடமிருந்து வருகிறது. எந்த ஒரு தீமையும் உண்மையான கடவுளிடமிருந்து வருவதில்லை. உண்மையான கடவுளுடைய சுபாவ குணங்கள் சத்தியம், நீதி, உண்மை, அன்பு, இரக்கம், கருணை, மன்னிப்பு, பொறுமை, சாந்தம், சகித்து கொள்ளுதல், மன்னித்தல் ஆகிய நல்ல குணங்கள் அனைத்தும் உண்மையான கடவுளிடமிருந்து வருகிறது.